natrinai padal. மருதம் கூந்தல் வாட்டியோன் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை ஊடல் மறுத்த தலைமகள் சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். கழுநீர் மேய்ந்த கருந்தாள் எருமை பழன தாமரை பனிமலர் முனை தண்டு சேர் மள்ளரின் இல் அயலது குன்று சேர் வெண் மணல் துஞ்சும் ஊர் வெய்யை போல முயங்குதி முனை எழத் தெவ்வர் தேய்த்த செவ் வேல் வயவன் மலி புனல் வாயில் இருப்பை அன்ன என் ஒலி பல் கூந்தல் நலம் பெறப் புனைந்து முகை அவிழ் கோதை வாட்டிய பகைவன்மன் யான் மறந்து அமைகலனே. கழுநீர் மலரை மேய்ந்த பெரிய கரிய காலையுடைய எருமை அயலிலுள்ள வயலிலே படர்ந்த தாமரையின் குளிர்ந்த மலரைத் தின்பதனை வெறுத்துவிட்டு கையிலே தடிகொண்ட வீரரைப் போலச் செருக்கி நடந்து அதன் பக்கத்துள்ள குன்று போல குவிந்த வெளிய மணலின் மீது துயிலா நிற்கும் ஊரனே, நீ இப்பொழுது விருப்பமுடையாய் போல பலகாலும் என்னைத் தழுவிக் கொள்கின்றனை. பகை மிகுதலாலே ஆண்டு வந்த பகைவரை யழித்த சிவந்த வேற்படையுடைய வீரனாகிய விராகன் என்பவனது நிறைந்த புனல்வாயிலை அடுத்த இருப்பையூர் போன்று என்னை விட்டொழிதலானே. என்னுடைய தழைத்த பலவாகிய கூந்தல் அழகு பெற அலங்கரித்த அரும்பு மலர்ந்த பூமாலை வாடும்படி செய்த மிக்க பகைவனல்லையோ, யான் நின் செய்கையை மறந்திருப்பேனல்லேன் காண், ஆதலின் என்னைத் தொடாதே கொள். Natrinaiப் பாடல் தலைவனின் காதலை நிராகரிக்கும் தலைவியின் மனநிலையை சித்தரிக்கிறது. எருமை கழுநீர் மேய்ந்து வயல்வெளியில் நடப்பது போல தலைவன் முன்பு நெருங்கிப் பழகி இப்போது விலகிச் செல்கிறான். விராகன் என்னும் வீரனின் இருப்பையூரைப் போல தலைவியின் கூந்தல் அழகு குலைந்ததற்கு தலைவனே காரணம் என்கிறாள். அவனைப் பகைவனாகக் கருதும் தலைவி அவன் செய்த துரோகத்தை மறக்கவில்லை என்று கூறி அவனை தொடவேண்டாம் என்று எச்சரிக்கிறாள்.